சீமானுக்கு இந்த தனிச்சு போட்டியிடுறது, பெரியார் விமர்சனம், இதெல்லாம் பதினெட்டு சதவீத என்டிஏ வாக்காளர்கள் மத்தியிலேயே சீமான் தாயா ஹீரோ பயங்கரமா நிற்கிறான், தனிச்சு போட்டிட்டா சீமானுக்கு தாயா ஓட்டி ஓட்டு போடணும், அவன் சும்மா சந்தர்ப்பாதி இல்லை, நாலு சீட்டுக்கு அங்க தன்மானத்தை வளர்ந்து போகக்கூடிய இல்லையா, அப்ப தெளிவா நிற்கிறான். காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், அந்த கருத்துக்கு உரு சேர்க்கக்கூடிய அளவுக்கு சீமானும் தான். அண்ணாமலையை அப்படி விட மாட்டாங்கிறாங்க. அப்போ நமக்கு அண்ணாமலை தெளிவா நிற்கலன்னா என்டிஏ ஓட்டர்ஸே அண்ணாமலை லீடர்ஷிப் பலவீனப்பட்டுன்னா சீமானுக்கு அந்த ஓட்டை போட்டுட்டு போவோம்னு என்டிஏல இருக்கவனே பேசுறான். உண்மை, உறுதி. இது வெளிப்படையா நீ கிராஸ் செக்ஷன்ல எடுத்து பாருங்க, அதான் உண்மை. எட்டு பர்சன்ட் சீமான் வருவாருன்னு சொன்னா சீமான் வந்து காங்கிரஸ் பாஜகவுக்கு ஒட்டுண்ணிகளாக தொங்கு சதைகளாக புகுது உழல்களாற்று திமுக அண்ணா திமுக போயிட்டு நடிச்சார் பாருங்க, அதுலதான் எட்டு சதவீதம் வந்தாரு. சுமன் ஸ்ரீராமன் ரெண்டுன்னாரு, குபேந்திரன் நாலுன்னாரு, எல்லாரும் சொன்னாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் குறையும் குறையுன்னு. இப்போ பார்லிமெண்ட்லேயே வந்துட்டாருன்னா அண்ணாமலை கோட்டை விடும்போது, எடப்பாடி கோட்டை விடும்போது சீமானுக்கு இருபத்தாறு ஜம்பு வந்து பெருசா இருக்கும். சீமானும் நாலு பிராமணருக்கு சீட்டு கொடுக்கணும். இருநூற்றி பத்து நாலு சீட்டு தனிச்சு தான் போட போறாரு. திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பாஜக நாலு பேரையும் எதிர்த்து தான் களங்காண போறாரு. அதுல நாலு பிராமணருக்கு சீட்டு கொடுத்தாருன்னா கண்டிப்பா பிராமண சமுதாய ஓட்டு சீமானுக்கு வரும். அது மட்டும் இல்ல, இதுவரை வராத அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட் ஓட்டம் கொங்கு வேளாளர் கவுண்ட் ஓரளவு வரும். இந்த நாடார் ஓட்டும் சீமானுக்கு பெரிய அளவு வரும். இது வந்து சீமானுக்கு ஒரு பெரிய பிளஸ்ன்னு களத்துல இருந்து நான் ஆணித்தரமா சொல்றேன். என்டிஏல உள்ள பதினெட்டுல நயினார் நாகேந்திரன்கள் வந்து ஆறு ஏழை தட்டி தூக்கட்டுன்னு நயினார் நாகேந்திரர்கள் வந்து சீமானுக்காக கடுமையான அரசியலை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ பெரிய அளவில் தட்டி தூக்குவாரு. இந்த அசம்பிளி ஜம்ப் வந்து சீமானுக்கு ரொம்ப பெருசா இருக்குங்க. நான் இதுவரை சீமானு சொல்லி எதுவுமே தப்பாகல, இதுவும் தப்பாகாது. லாஜிக்கோட புரிஞ்சுதாங்க சொல்றேன். எடப்பாடி தரப்புல அவருக்கு பத்து சீட்டுக்கு மேல இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. கடைசியா அவர் வந்து பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பதினாலு பண்ண மாதிரி அவரோட அண்ணன் சீமானுக்கு பிரச்சாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். லயோலா மணி சீமானுக்கு விஜய் பிரச்சாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலையோட வரும். தம்பி லயோலா மணி, உங்களுக்கும் விஜய்க்கு எந்த கான்டாக்டும் கிடையாதுன்னு எங்களுக்கு தெரியும். ஏதோ தெருவில் நின்றுட்டு பேசிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க. நாங்கள் சொல்றோம், சீமானுக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடிய நிலைமையை இருபத்தாறுல விஜய் எடுக்கிறதுக்குள்ள ஒரு சான்ஸ் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இருநூத்தி பதினாலு கேண்டிடேட் போட்டுவிட மாட்டாரு. Edappadi take it or leave it offer தான் கொடுப்பாரு. அந்த ஆஃபரை வாங்கிட்டு போனா அது சினிமாவுக்கே பாதிக்கும். அதனால இன்னும் பெரியார லயோலாமணி விஷயத்துல சீமானுக்கு அமைதி காக்கிறதே இருபத்தாறுல.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்ல தம்பி, சொல்லுங்க.
சார், THE HINDU news பேப்பரில் வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. பெரியாரிஸ்டுகள் வந்து நேற்று சீமான் அவர்கள் வீடை வந்து முற்றுகையிட்டாங்க.
இது வந்து ஒரு பெரிய கலவரமாக போயிட்டு இருக்க வேலையிலையும் சீமான் அவர்கள் தன் கருத்தியல்ல பின்வாங்காம மக்களிடம் தனக்கு பெரியார் மீது எதிர்ப்பான எதிர் எதிர்வினை ஆற்றக்கூடிய கருத்துக்களையும் சரி, திமுகவுக்கும் திகாவுக்கும் எதிர்வினை ஆற்றக்கூடிய கருத்துக்களையும் மக்கள் இதை வந்து பகிர்ந்து வர்றாரு. இது வந்து கருத்து கருத்தியல் ரீதியாக சீமான் வந்து பின்வாங்கவில்லை அப்படின்றது வந்து மக்களிடம் பெரும் பேசு பொருளாக இருக்குது. அந்த செய்தி வந்து அமைஞ்சிருக்கு. இது எப்படி சார் சீமான் அவர்களுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்கும்?
சீமான் இதுக்கு இது பெரிய உதவியா இருக்கும். போல்ட்னஸ்ல ஒரு லீடரா தான் சீமானில் எமர்ஜ் ஆக முடியும். சீமான் அதை புரிஞ்சுக்கிட்டார். நேத்து சீமான் அதை எதிர்கொண்ட விதம் சீமானுக்கு இமேஜை தமிழக மக்கள் மத்தியும் இல்லை உலக அளவில் எங்கேயோ கொண்டு போயிட்டு ரொம்ப நிதானமாக சுப்ரி சுப்ரீமா கோபப்படாமல், கேப்டன் விஜயகாந்த் மாதிரி கோபப்படாமல் படு சூப்பராக அதை எதிர்கொண்டாருங்கும் போதே அவருக்கு லீடர்ஷிப் வந்து பெரிய அளவில் வந்துட்டு. இன்னைக்கு இந்த அளவுக்கு இவ்வளோ ரிப்போர்ட்டர்ஸை எடப்பாடி ஐயாவால் எதிர்கொள்ள முடியுமா?
இப்போ இல்லை,
முடியாது. அப்போ அந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு ஸ்டேக்ஸ் வந்து எதிர்கட்சி தலைவர்களில் சீமான் தான் லீடர்ஷிப்பில் எடப்பாடியோட மேலே நிற்கிறாருன்னு வந்துடுது இல்லை, அடுத்தால தெளிவாக எதிரொலிக்குது இல்லை.
களத்தில் அதான் எதிரொலிக்குது.
அடுத்தால அங்கே என்டிஏ பதினெட்டு சதவீத ஓட்டு இருக்கு, அதிமுக என்டிஏ எட்டு சதவீத ஓட்டு இருக்கு, தமிழக அளவில் பதினெட்டு, அதிமுக இருபத்தி ரெண்டு சதவீத ஓட்டு இருக்குன்னா சீமான் அதுக்குள்ளே போகலையே. நான் மக்களை நம்பி மக்களால் மக்கள் ஆதரவில் எழும்பக்கூடிய ஒரு தலைவன்லாம் இருக்கிறாரு. ஸோ மிகப்பெரிய ப்ளஸ்ஸு, எத்தனை மிக வேணாலும் போட்டுடுங்க, அந்த அளவுக்கு சீமானுக்கு லீடர்ஷிப் ஏறிட்டு. இன்னும் சொல்ல போனா பிராமண சமுதாயமே இந்த இடத்துக்குள்ள வந்து சீமானை கொண்டாடுறாங்க, மிகப்பெரிய அளவில் கொண்டாடுறாங்க.
ஏன் சார் இந்த பெரியார் எதிர்ப்பு கொள்கைன்ற நிலைப்பாடு
அவங்களுக்கு வந்து பெரியார் இதுல வந்து அவங்க புழுங்கிட்டு இருந்திருக்காங்க, இவ்வளவு நாட்களா ரொம்ப புழுங்கிட்டு இருந்திருக்காங்க.
இவ்வளோ நாட்களா?
சீமான் இப்படி அதை அடிச்சதுமே அதை எதிர்கொண்டதுமே யாருமே பண்ணல, சீமான் பண்றான்னு சொல்லும்போது பிராமண சமுதாயத்திலிருந்து அந்த அளவுக்கு ஒரு ஆதரவு வளையமும் அதுவும் சீமானுக்கு போகுது. ஓட்டே போடுவோன்னு ஒருத்தர் சொல்றாரு, அது அன்னைக்கு அவங்க பாசிட்டிவா நாலு கேண்டிடேட் போட்டாருன்னா ஓட்டு வரலாம், சும்மா இலவசமாக போட மாட்டாங்க யாரும். அன்னைக்கு கூட வாசன் ஐயர்னு என் ஃப்ரெண்டு சீமான் மொத மொத களத்துக்குள்ள வரும்போது பிராமிஸோட எடிட்டர் அவரை போரூர் போரூர்ல வந்து ஒரு வாசன் ஐயர் பிராமினோட எடிட்டர் அவரெல்லாம் மயிலாப்புரம் இருக்கதா இருந்து அப்புறம் அங்கே வந்து ஒரு சிவாச்சாரியார் விட்டாப்புல. இப்போ நாலு பிராமணர்களுக்கு கேண்டிடேட் போட்டாருன்னா, பிராமண சமுதாயத்துக்கு நாலு கேண்டிடேட் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாருன்னா இதுவும் அதுவும் சேர்ந்து பிராமணர் ஓட்டு அவருக்கு கிடைக்கும். நம்ம வந்து பிராமணர்களாலும் சரி யாருனாலும் சரி நெகட்டிவாக ஓட்டு போடுறதை நான் வரவேற்க மாட்டேன். பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ் பேசக்கூடியவன். இன்னும் நெகட்டிவ் ஆட்களுக்கு மீண்டும் சொல்கிறேன், ஸ்டாலினுக்கு கலைஞர் மாதிரி நெகட்டிவ் இல்லை, எம்ஜிஆர் மாதிரி இருக்கார் ஸ்டாலின். இதுவும் நான் களத்துலேருந்து ஆய்வு பண்ணி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ சீமானுக்கு இந்த அளவுக்கு ஆதரவு வளையம் பெருகும் போது ஸ்டாலினே ஏழாயிரம் நாடகம் நடத்தின வெங்கட்ராம அவருக்கு ஸ்ட்ரீட்டுக்கு பேர் வச்சுட்டார் எஸ்வி சேகருக்கு அப்பாவுக்கு. அப்போ இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்கிறான்? பிராமின் கம்யூனிட்டி என்டையராக சீமான ஆதரவு கொடுக்குறான். பாஜகவுக்கு பதினெட்டு சதவீதம் ஓட்டு எடுத்த upper caste, upper mentality caste, Hindu நாடார்கள் இவெல்லாம் சீமானை கொண்டாடுறான். இதுவரை சீமானை பற்றி வெறுப்பாக பேசின இந்து நாடார்கள்லாம் சீமான் தனிச்சு நின்னா பாஜக விட்டுக்கிட்டு சீமானுக்கே ஓட்டு போட்டுருவாங்கிற அளவுக்கு இது ஏறி போயிட்டு இருக்குது. அதான் மீண்டும் சொல்கிறேன், பாஜக தன் வாக்கு வங்கியை காப்பாற்றணும்னா நயினார் நாகேந்திரன் சொல்றதை கேட்கக்கூடாது, அண்ணாமலை சொல்றதை கேட்டு தனிச்சு போறதான் நல்லது. போகலைன்னா பெரிய இடி பாஜக விழுந்துரும், சீமான் பயங்கரமாக எமர்ஜ் ஆயிடுவார். ஏற்கனவே கமலஹாசனையும் தினகரனையும் தட்டி தூக்கி தான் சீமான் மேலே வந்திருக்கிறாரு. இப்போ ஈரோடு கிழக்கில் என்டிஏ நிற்காததே சீமானுக்கு பெரிய ப்ளஸ்ஸு, என்டிஏக்கு பெரிய அடி. அண்ணாமலை விக்கிரவாண்டியில் பெரிய ஹீரோ ஆனாரு, இதில் கோட்டை விட்டுருக்காருங்க உண்மை. இது நாம நான் சொல்லலை, அமித்ஷாவுக்கு நான் சொல்றது நூற்றுக்கு நூறு சரின்னு துல்லியமாக தெரியும். அமித்ஷா பெரிய ஆர்கனைசர், இந்தியாவிலே பெரிய ஆர்கனைசர். சுதந்திர சுதந்திர காலத்தில் வந்து பட்டேலும் காமராஜும் தான். இப்போ இந்தியாவில் ஒரே பெரிய ஆர்கனைசர் அமித்ஷாவை தான். அதுக்கு துல்லியமாக தெரியும். அதை நான் வந்து தெளிவாகவே என்னோட கருத்தை இதில் வெளிப்படுத்துகிறேன். ஸோ சீமானுக்கு இந்த தனிச்சு போட்டியிடுறது, பெரியார் விமர்சனம், இதெல்லாம் பதினெட்டு சதவீத என்டிஏ வாக்காளர்கள் மத்தியிலேயே சீமான் தாயா ஹீரோ பயங்கரமாக நிற்கிறான், தனிச்சு போட்டிட்டா சீமானுக்கு தாயா ஓட்டி ஓட்டு போடணும், அவன் சும்மா சந்தர்ப்பாதி இல்லை, நாலு சீட்டுக்கு அங்கே தன்மானத்தை வளர்ந்து போகக்கூடிய இல்லையா, தெளிவாக நிற்கிறான். காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், அந்த கருத்துக்கு உரு சேர்க்கக்கூடிய அளவுக்கு அண்ணாமலையும் சீமானும் தான். அண்ணாமலையை அப்படி விட மாட்டாங்கிறாங்க. அப்போ நமக்கு அண்ணாமலை தெளிவாக நிற்கலன்னா என்டிஏ ஓட்டர்ஸே அண்ணாமலை லீடர்ஷிப் பலவீனப்பட்டுன்னா சீமானுக்கு அந்த ஓட்டை போட்டுட்டு போவோம்னு என்டிஏல இருக்கவனே பேசுகிறான். உண்மை, உறுதி. இது வெளிப்படையாக நீ கிராஸ் செக்ஷனில் எடுத்து பாருங்க, அதான் உண்மை. மற்றவங்க வந்து கூட்டணி வேணும்னு சொல்கிறவங்களாம் இருட்டில் இருக்கிறாங்க, தங்களை மட்டுமே சிந்திக்கிறாங்க, கட்சிக்கு இவ்வளோ பாதிப்பு வருங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். இந்த இடத்துல தான் நான் நிர்மலா சீதாராமன் ஃபைனான்ஸ் மினிஸ்டரே செக் பண்ணிட்டேன் மோடிக்கிட்ட. அவங்க அப்படி முயற்சி பண்ணி பண்ணுனா பின்னடைவு வரும், சீமான் ஜம்பாவார். அது அதுக்கு பிறகு அவங்க பொறுப்பேற்கணும். நிர்மலா சீதாராமன் நான் மோடிக்கு என் கருத்தை சொல்லியிருக்கேன். எந்த அளவுக்கு ஹவுஃபார் அவங்க முயற்சி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனஸ்டா நயினார் முயற்சி பண்ணுறது மட்டும் தெரியுது. ஸோ சீமானுக்கு இந்த சூழல் வந்து பல சமூகங்கள் அவரை தூக்கி கொண்டாடுறாங்க. பெரியார் இதில் வந்து அழுத்தப்பட்டு எதுவுமே சொல்ல முடியாதவங்க இருந்தவங்களாம் சீமான் தான், சீமான் ஒரு பெரிய ஹீரோவாக பார்க்குறாங்க. அதில் குறிப்பாக பிராமண சமூகம் பார்க்குறாங்க. எல்லாருக்கும் ஓட்டு இருக்குது, பிராமணர்களும் ஓட்டு இருக்குது. மீண்டும் நான் சொல்கிறேன், இந்த நெகட்டிவாக பிராமணர்களை சீமான் ஆதரவு பெற்ற முடியாது. பாசிட்டிவாக பேசணும். பாரதியாரை பேசுங்க, சாமிநாதையாரை பேசுங்க, பரிதிமால் கலைஞரை பேசுங்க. சீமான் பேசுவாருன்னு நம்புகிறேன். அது மட்டுமல்ல, பிராமண சமுதாயத்துக்கு பிரதிநிதித்துவம் கொடுங்க. காமராஜ் வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் பிராமண சமுதாயத்துக்கு வந்து எத்தனை எம்பி கொடுப்பார் தெரியுமா? அதெல்லாம் இன்னைக்கு வரலாற்றில் மறைக்கப்படுது. நான் சொல்றது உண்மை. ஐயா வீரமணிக்கு நான் சொல்றதெல்லாம் தெரியும். ஐம்ப ஐம்பத்தி ஏ ஐம்பத்தி ஏழு பார்லிமெண்ட்டு Thanjavur M P Venkatraman, Mukkulathor belt Venkatraman, Kumbakonam M P C R Pattabiraman, C P Ramasamy ஐயருக்கு மகன், கேரளாவில் திவானா இருந்தார் இல்லையா அவருக்கு மகன். கிருஷ்ணகிரி எம்பி நரசிம்மன், மூதறிஞர் ராஜாஜிக்கு மகன். தென்சென்னை எம்பி டிடிகே காமராஜ் ஆதரவாளர், நேருக்க நண்பர். மதுரை எம்பி ஏஜி சுப்பாராமன். அஞ்சு பிராமணர்களுக்கு காமராஜ் டிக்கெட் கொடு கொடுத்தாரு. அஞ்சு பிராமணர்களும் எம்பிக்கள். அவருக்கு விசுவாசமானவங்க, சுதந்திரத்துக்கு போராடினவங்க தான் கொடுத்தாங்க. நீங்கள் அறுபத்தி ரெண்டு எடுத்துக்கிடுங்க. ராமசாமின்னு ஒருத்தரை தென் சென்னையில் கொடுத்துக்கிட்டு திருச்செந்தூரில் போட்டியின்றி கேடி டிடிகே ஜெயித்தார். அரசியல் தான். துரைசாமி நாடார்னு ஒரு நாடார் சுயேட்சை நின்னார். அவரை சொக்லால் பீடி ராம்செட்டு தான் ஒரு லட்சம் கொடுத்து விலைக்கு வாங்கி போட்டியின்றி ஜெயிக்க வச்சார். சொக்லால் ராம்செட் பீடி பெரிய பீடி அதிபர். அவர் தான் காங் காமராஜுக்கு ரொம்ப பெரிய தொண்டராட்டு வெறியா இருக்கக்கூடியவர். அவர் தான் காமராஜர் கேண்டிடேட் ஜாதி அடிப்படையில் தோற்றுறக்கூடாதுன்னு டிடிகேக்கு எதிராக நின்ன துரைசாமி நாடாருக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்து விலைக்கு வாங்கி போட்டியிட்டு ஜெயிக்க வச்சார். அடுத்து திண்டுக்கல் திண்டுக்கல் வந்து சவுந்தர ராமச்சந்திரன் டிடி டிவிஎஸ்க்கு மகா மத்திய அமைச்சராட்டம் ஆனாங்க. நாலஞ்சு எம்பி டிக்கெட்டு எப்பவும் காமராஜ் வந்து பாசிட்டிவாக பிராமண சமுதாயத்துக்கு கொடுப்பார். இத்தனைக்கும் பெரியார் வந்து காமராஜர் ஆதரிச்சுட்டு இருப்பார். அந்த சூழ்நிலையில் கூட ஏன் எனக்கு ஒரு இதுக்கு பெரிய பிராமணன் நான் கொடுப்பேன்னு சொல்லுவார். அதே மாதிரி சீமானும் நாலு பிராமணருக்கு சீட்டு கொடுக்கணும். இரநூற்றி பத்து நாலு சீட்டு தனிச்சு தான் போட போறாரு. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக நாலு பேரையும் எதிர்த்து தான் களங்காண போறாரு. அதுல நாலு பிராமணருக்கு சீட்டு கொடுத்தாருன்னா கண்டிப்பா பிராமண சமுதாய ஓட்டு சீமானுக்கு வரும். அது மட்டும் இல்ல, இதுவரை வராத அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட் ஓட்டம் கொங்கு வேளாளர் கவுண்ட் ஓரளவு வரும். இந்த நாடார் ஓட்டும் சீமானுக்கு பெரிய அளவு வரும். இது வந்து சீமானுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு களத்துல இருந்து நான் ஆணித்தரமாக சொல்றேன். அந்த ப்ளஸ்ஸுங்கிறத தமிழக முதல்வர் இன்டெலிஜென்ஸ் மூலமா அங்கீகரித்த இடம்தான் எஸ் வி சேகரப்பா வெங்கட்ராமனுக்கு ரொம்ப ஷார்ப்பான லீடர்.
இந்த மூவ் பண்ணதுக்கு காரணமே இதுதான்றீங்களா?
கண்டிப்பா இதுதான் அந்த ரியல் பொலிட்டிக்ஸில் பிளேயர்ஸு இதை பண்ணக்கூடிய இடம். அது மட்டும் இல்லை, சீமான் என்மேல் வந்து அண்ணாமலை இது ஈரோடு கிழக்கில் தரிச்சு இருக்கனால அவரை என்ன பெருசாக முன்னாடி பேசுகிற மாதிரி பேச வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி பலம் நிரூபிக்காத விஜயை பேச வேண்டிய அவசியமே இல்லை. நான் தானே எழும்பி வந்தவன். நான் என் கொள்கையை ஆணித்தரமாக உறுதியாக சொல்கிறேன். மு க ஸ்டாலின் கலைஞருக்கு மகனாக வந்தார். எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தார்னு தெரியும், சசிகலா அம்மையார்கிட்ட இருந்து. அது அந்த இதில் நான் தான் லீடர். கட்சியை தாண்டி லீடருங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணி போனாலே சீமான் லீடர்ஷிப்புக்கான ஓட்டு எகிரி போகும். தமிழ்நாட்டில் ஹீரோஷிப்பும் லீடர்ஷிப்பும் தான் மெயின். அதை சீமான் புரிஞ்சுக்கிட்டு போகணும். அதுக்காக நான் என்டிகே கட்சியை நான் குறை சொல்ல வரல. கட்சியை விட லீடருங்கிறதும் ஈர்ப்பு சக்தி உள்ள லீடருங்கிறதும் துணிச்சு விஷயங்களை சொல்லக்கூடிய லீடருங்கிறதும் போல்டாக இருக்கக்கூடிய லீடருங்கிறதும் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மறுபிம்பமாக நிற்கக்கூடியவங்க தான் சீமானுக்கு பெரிய வளர்ச்சி. அதை பிடிச்சிட்டாரு. கண்டிப்பாக மக்களவைத் தேர்தலில் எட்டு பர்சன்ட் எடுத்தவர் சட்டமன்ற தேர்தலில் பதினாறு பர்சன்ட் எல்லாம் தாராளமாக தாண்டி போயிடுவார். தனிச்சு தான் போட்டியிடவும் போறார்.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து இந்த நேற்று அந்த நடந்த அந்த முற்றுகை போராட்டத்தை வந்து மிகப்பெரிய ஒரு விளம்பரத்தை வந்து நாம் தமிழருக்கும் சீமான் அவர்களும் கொடுத்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்ல இடம் பெற்றிருக்கு. இவ்வளவு நாள் ஊடக வெளிச்சமே பெருசா படாத நாம் தமிழரும் சீமான் அவர்களும் சரி சமீப காலம் மிகப்பெரிய ஊடக வெளிச்சத்திலே இருக்காங்க. இது எந்த அளவு சார் உங்களுக்கு கை கொடுக்கும்?
சீமான் கடவுள் அருள் பெற்றவருங்க. சீமானுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டோ இல்லையோ எனக்கு தெரியாது, எனவே கடவுள் நம்பிக்கை உண்டு. அப்போவே நான் பல முறை பலர்கிட்டையும் சொல்லிட்டேன், என் தம்பி கடவுளோட ஆசீர்வாதம் பெற்றவன், அவனை எவனும் தடுக்க முடியாது. அல் அல்லது ஒரு சதவீதத்தில் அந்த ஒருத்தன் வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதத்துக்கு வந்துடும் வந்துட முடியுமா? அரை பர்சன்ட் தானங்க போகணும், ரெண்டு சீட்டு வாங்கிட்டு தானங்க போகணும். யாருங்க இந்தியாவில் வந்திருக்கா? இப்படி ஒரு கேஸ் ஸ்டடி இந்தியாவில் பார்த்துருக்கீங்களா?
இல்லை
சத்யன் குருமூர்த்தி கூட அதை சொல்றாரு, எப்படியா ஒருத்தன் இவ்வளவுக்குள்ள போட்டா ஒன்றுல நின்னவன் எட்டு வளர்ந்துட்டான்னு சொல்றாரு. ஸோ இது வந்து சீமானுக்கு காட்ஸ் கிரேஸ் இருக்குது, அதனால தான் எல்லாமே அவருக்கு கூடி வருது. அவரே சொல்றாரு, நீங்கெல்லாம் சேர்ந்து என்ன தமிழ்நாடு முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சுட்டு தான்பா வேற வேலை பார்ப்பீங்க, நான் இருபது சதவீதம் உழைச்சா போதும்பா, நீங்கள் எனக்காக எண்பது சதவீதம் உழைச்சி என்ன சிஎம் நாற்காலியில் உட்கார வச்சுக்கிட்டு தான் வேற வேலை பார்ப்பீங்கன்னு ரொம்ப ஹாயாக ஜாலியாக பேசுகிறாரு. உண்மை நிலைமை அப்படி தான் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ள அவர் கரெக்டாக பொசிஷன் பண்ணார். Periyar versus Prabhakaran, seeman versus M K Stalin, Tamil தேசியம் வர்சஸ் திராவிடம். இதில் எடப்பாடி அடிபட்டு போறாருல்ல. இப்போ நீங்கள் இந்த ஈரோடு கிழக்கே எடுத்துக்கிடுங்க, பிறமொழியாளர் ஓட்டு, அருந்ததியர்கள் ஓட்டு, அவ்வளவு ஸ்டாலினுக்குலாம் கன்சால்டேட் ஆகும். எடப்பாடி அதில் பலகீனப்படுவார்ல. நிற்காதது பலகீனம் இல்லை, நிற்காம கோலத்தனமாக ஓடிட்டாருன்னு பிறமொழியாளர்கள் மட்டும் இல்லை, அருந்ததியர்கள் மக்கள் மட்டும் இல்லை, வெள்ளாள கவுண்டர்களே எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார் இல்லையா? அதுதானே நடக்குது. இதுதான் நயினார் நாகேந்திரர்களுக்கும் பலருக்கும் புரியலை. களத்தில் நின்னாதான் மதிப்பான். உங்கள் என்டிஏ களத்தில் நிற்காதது என்டிஏ பலகீனப்படுது. நீங்கள் அண்ணாமலையை பலகீனப்படுத்தா நினைச்சு உங்கள் ஒட்டுமொத்த என்டிஏயும் பலகீனப்படுத்துறீங்க நயினார் நாகேந்திரன் போன்றவங்கிறது அவங்களுக்கு புரியலை. எனக்கு புரியுது, நான் களத்தில் சொல்கிறேன், நான் சொல்கிறது நடக்குது. எட்டு பர்சன்ட் சீமான் வருவாருன்னு சொன்னால் சீமான் வந்து காங்கிரஸ் பாஜகவுக்கு ஒட்டுண்ணிகளாக தொங்கு சதைகளாக முது உழல்களாற்று திமுக அண்ணா திமுக போயிட்டு நடிச்சா இருப்பாருங்க. அதில் தான் எட்டு சதவீதம் வந்தார். சுமன் ஸ்ரீராமன் ரெண்டுன்னாரு, குபேந்திரன் நாலுன்னாரு, எல்லாரும் சொன்னாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் குறையும் குறையுன்னு. இப்போ பார்லிமெண்ட்லேயே வந்துட்டாருன்னா அண்ணாமலை கோட்டை விடும்போது, எடப்பாடி கோட்டை விடும்போது சீமானுக்கு இருபத்தாறு ஜம்பு வந்து பெருசாக இருக்கும். நயினார் நாகேந்திரன் ஒருவேளையில் தன்னோட உறவினருக்கு வந்து பெனிஃபிட் பண்ணுறதுக்கு தான் இந்த அரசியல் பண்ணுறாருன்னு தெரியல. நயினார் நாகேந்திரன் வேற ஏதோ திட்டம் இருக்கோன்னு தெரியல. நான் நான் பார்க்குறது அவர் திருநெல்வேலியில் தாமரையில் மட்டும் ஜெயிக்க முடியாது, ரெட்டையில மட்டும் ஜெயிக்க முடியாது, ரெட்டையிலையும் தாமரை வேணும். அவர் அரசியல் அவர் முயற்சி பண்றதுல தப்புலான்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே அதையும் தாண்டி சீமானை வளர்த்து விட்டுருங்கிற எண்ணமும் சகோதரர் நயினார் நாகேந்திரனுக்கும் கொடிகட்டி பறக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க பின் வாங்கிட்டாங்க. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னாடி இப்படி ஒரு இடைத்தேர்தலில் நம்ம வந்து தோல்வியை தழுவுனா அது எங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எதிர்கொள்ச்சிட போதுன்ற பயத்தில் கூட பின் வாங்கியிருக்கலாம்ல சார்?
தோல்வி தெளிவுறோன்னு பயந்துட்டாங்கல்ல, எதிரொலிக்க தானே செய்யும். நீங்க பயந்தது எதிரொலிக்க தானே செய்யும். எங்க நான் தெளிவா சொல்றேங்க, நான்கு நேரில் சீமான் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தாங்க எடுத்தாரு ஒரு நாடார் கேண்டிடேட்டை போட்டு. ஹரிநாடார் ரெண்டரை பர்சன்ட் எடுத்தாருங்க, ஹரிநாடாரோட குறவுனாங்க. பத்து சதவீத ஓட்டு அடுத்தாலும் எடுத்துட்டாரு சீமான். அங்க கமல்ஹாசனையும் தினகரனையும் காணல. விக்கிரவாண்டியில ஒன்றரை பர்சன்ட் தான் எடுத்தாரு சீமான். இவர் கௌதம் கூட குறைவாக தான் எடுத்தார் அந்த டைரக்டர்.
டைரக்டர்
ஆனால் ஒன்றரை பர்சன்ட் தான் எடுத்தார். ஆனால் விக்கிரவாண்டிக்கு பிறகு கமல்ஹாசனும் தினகரனையும் காணல. தனி களத்தில் ஒரு தனித்த இதாட்டு போயிருக்காரு. கமல்ஹாசன் தினகரனையும் தட்டி தூக்குன மாதிரி தாங்க எடப்பாடியையும் என்டியையும் தட்டி தூக்குவார். அவங்க சின்ன கட்சினால பாதி பாதி தட்டி தூக்கிக்கிட்டாரு. இவங்க பெரிய கட்சினால ஒரு இருபது சதவீத எடப்பாடிக்கு இதுல ஒரு அஞ்சு வரை தட்டி தூக்கிடுவார். என்டிஏல உள்ள பதினெட்டுல நயினார் நாகேந்திரன்கள் வந்து ஆறு ஏழை தட்டி தூக்கட்டுன்னு நயினார் நாகேந்திரர்கள் வந்து சீமானுக்காக கடுமையான அரசியலை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ பெரிய அளவில் தட்டி தூக்குவார். இந்த அசம்பிளி ஜம்ப் வந்து சீமானுக்கு ரொம்ப பெருசாக இருக்குங்க. நான் இதுவரை சீமானை சொல்லி எதுவுமே தப்பாகல, இதுவும் தப்பாகாது. லாஜிக்கோட புரிஞ்சுதாங்க சொல்றேன்.
சார், நீங்கள் பல முறை என்கிட்டயே மென்ஷன் பண்ண விஷயம் ஏடிஎம்கே வந்து வீக்கெண்ட் பண்ணி தான் சீமான் அவர்கள் வளர்ந்துட்டு வராரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளிப்படையாக அதான் அரசியல் உண்மையாகவும் இருக்குது. தற்போது வந்து என்டிகே வேட்பாளர் வந்து வாக்கு சேகரிக்க செல்லும் போது ஒரு விஷயத்தை வந்து வெளிக்கொணர முடிஞ்சது. அதிமுக தொண்டர்கள் பலர் வந்து நோட்டாவுக்கு தான் வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு அமைப்பு சொன்னதாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி சார் த ஜனநாயக உரிமை?
அதிமுக ஓட்டெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்ல இல்லைங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஐயா முதுவன் பழனிசாமி அவர்களே, இந்த ஷார்ட்டா போடுங்கப்பா. ஐயா முதுவன் பழனிசாமி அவர்களே, எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்ல அதிமுக ஓட்டர் ஓட்டர்ஸ் இல்லை, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது. என்ன நடந்தது விக்கிரவாண்டியில? நான் வன்னியர்கள் அவ்வளோ வரும் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டானா இல்லையா? இருபது சதவீதத்துக்கு மேற்பட்ட ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கு போச்சா இல்லையா? சும்மா ஊடகத்தில் ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கு போகாதுன்னு கிணற்று தவளையா இருட்டில் இருந்து யாரும் பேசக்கூடாது. டேட்டாவோட அடிச்சு பேசுறார் ரவீந்திரன் துரைசாமி. அப்படியே எடப்பாடி பழனிசாமியோட கண்ட்ரோல் இல்லாம நான் வன்னியர், பறையர்கள், செங்குந்தர்கள், உடையார்கள் எல்லாம் அப்படி உதயசூரியனுக்கு போட்டாப்புல. இது விக்கிரவாண்டி நிலைமை மட்டுமில்ல, என்டிஆர் வட தமிழகத்திலேயும் எடப்பாடி பழனிசாமி இந்த சரிவை இருபத்தாறுல கண்டஸ்ட் பண்ணானால சந்திப்பார். அதே மாதிரி பலகீனப்பட்ட டாக்டர் ஐயா ஐம்பது பூத்துல ஏறி போயிட்டாருன்னா எடப்பாடி எவ்வளவோ நினைச்சும் அண்ணாமலை அடிச்சு விளையாடியும் அண்ணாமலை ஹீரோவா நின்று வன்னியர் வாக்குகளை தெளிவா வந்து என்டிஏக்கு வந்து விக்கிரவாண்டியில எடுத்து கொடுத்தாப்புல. இங்கேயும் நான் சொல்றேன், எடப்பாடி எப்படிதான் தலைகளை நின்னாலும் என்னதான் சொன்னாலும் கழிஞ்ச இடைத்தேர்தலில் கிடைச்ச நூற்றி ஐம்பத்தாறாவது வார்டு இல்லை பூத்து பூத்தில் உள்ள பிறமொழியாளர்கள் வாக்குகள்லாம் அப்படியே உதயசூரியனுக்கு தான் போகும். அருந்ததியர் வாக்குகள்லாம் அப்படியே உதயசூரியனுக்கு தான் போகும். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அருந்ததியர் வாக்கு உதயசூரியனுக்கு போகிறது ஈரோடு கிழக்கோட மட்டும் நிற்காது, என்டையர் கொங்கு பெல்ட்டுக்குள்ளே போகும். இதுதான் நடக்க போகும். நீங்கள் தப்பு கணக்கு போட்டுட்டீங்க. துணிச்சலா சீமான மாதிரி வந்து நின்றுக்கணும். நின்னா நீங்க நீங்க அருந்ததியர் ஒதுக்கீட்டுக்கு நானும் ஹெல்ப் பண்ணினேன், எங்க சட்ட பாதுகாப்புக்குள்ள தான் ஹெல்ப் பண்ணிச்சுன்னு சேலத்தில் அருந்ததியர் தலைவர்களை வச்சு நீங்க நன்றி தெரிவிச்சாங்கன்னு போட்டோ போட்டீங்களா? அது உண்மையா இருந்துன்னா அருந்ததியர் ஓட்டை நம்பி நீங்க களத்துக்குள்ள நிற்கணும். அருந்ததியர் ஓட்டை நீங்க நம்பல, அது அருந்ததியர் மக்களுக்கு தெரியும், பிறமொழியாளர் மக்களுக்கு தெரியும். அது வந்து ஈரோடு கிழக்கோட மட்டும் நிற்காது, என்டையர் கொங்கு பெல்ட்டுக்குள்ள பிறமொழியாளர்களும் அருந்ததியர்களும் வந்து திமுக உதயசூரியனுக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி நீங்க என்னதான் நீங்க தடுக்க முயற்சி பண்ணாலும் உங்க கண்ட்ரோலில் அதிமுக ஓட்டு இல்லை. சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டுக்களை ரெட்டைலையை பார்த்து இலவசமாக போட்டுருவாங்கன்னு அந்த சமூகங்களை ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டு நீங்க அரசியல் பண்ணி ஜெயலலிதா முடியிலிருந்து மாற்றிதன் விளைவு சீமானுக்கு பறையர் தேவேந்திர குல வேளாளர் ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்ட மக்கள் ரெட்டைலைக்கு போட்டவங்க கண்டிப்பாக போடுவாங்க. நயினார் நாகேந்திரன் பேசி இதை தடுக்க முடியாது, வேற யார் பேசி இதை தடுக்க முடியாது. அதே மாதிரி சீமானுக்கு வண்ணார் நாவிதர் கோயர் போன்ற சமூக வாக்குகளும் வந்து சீமானுக்கு வந்து சி வி சண்முகம் அரசியலாலையும் எடப்பாடி அரசியலாலையும் சீமானுக்கு போத்தான் செய்யும். இஷ்யூ பேஸ்ட் ஆகிட்டு எம்ஜிஆர் ரெட்டையில அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. பொறுத்திருந்து பாருங்க. ரெட்டையில பலனளிக்கக்கூடிய சமூகங்கள் எடப்பாடிக்கு மீண்டும் இருபத்தாறில் போடலாம். ரெட்டையில பலன் இல்லாத சமூகங்கள் சீமானுக்கு தான் போடுவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அதை பிரச்சாரம் பண்ணதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதுவும் என்டிஏ தனியாக நிற்கலைன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப எளிதாக போயிடும். என்டிஏ ஓட வாக்கு பலத்தை காப்பாற்ற அண்ணாமலை எப்படியாவது முயற்சி பண்ணி தனியாக நிற்பாருன்னு நம்புகிறேன் உறுதியாக.
சார், இதை தொடர்ந்து இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இவ்வளோ நாட்கள் வந்து களத்துக்கே வரல களத்துக்கே வரலன்னு சொல்லிட்டு விமர்சனம் எழுந்தது வந்து பரந் பரந்தூர் வந்துட்டார் எங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவினர் வந்து மார்த்தட்டி கொள்கிறாங்க. சீமான் அவர்கள் இத்தனை நாளாக அந்த பர பரந்தூர் மக்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், களத்தில் நின்று போராடிருக்காரு. இவர் தற்போது தான் களத்திற்கே வந்திருக்காரு. இதை வந்து எப்படி சார் பார்க்குறீங்க?
விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டுக்கிட மாட்டார். நான் களத்தை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன், அவர்கிட்ட கேண்டிடேட் இல்லை. அவருக்காக எங்கள் அண்ணன் ரஜினிகாந்துக்காக ரெண்டாயிரம் பேர் லட்சக்கணக்கான ரூபாய் செலவழிக்கிறதுக்கு ரெண்டாயிரம் பேர் இருந்தான். யாதவ கம்யூனிட்டிலே பத்து கோடி ரூபா செலவழிக்கிறோன்னு பத்து யாதவோட என்கிட்ட டிக்கெட் கேட்டான். நான் தான் சொன்னேன், நான் பேனலில் உங்கள் பேரை வச்சிருவோம், அண்ணன் தான் முடிவு பண்ணுன்னு சொன்னேன். அண்ணன் வரல. ஆனால் விஜய்க்காக காசு செலவழித்து களத்துக்குள்ளே நிற்கிறதுக்கோ, விஜய் படத்தை போட்டு கலண்டர் போடுறதுக்கோ, எத்தனை தொகுதியில் எத்தனை பேர் வேட்பாளர் ஆகக்கூடியவன் இந்த வருஷ கலண்டர் விஜய் படத்தை போட்டு போட்டுட்டாங்க, எத்தனை பேர் போட்டி போட்டு போட்டுட்டாங்க. நான் தரவு இல்லாமல் எதையும் பேச மாட்டேன். இல்லை, சொந்த பைசாவை செலவழித்து விஜய்கிட்ட கேண்டிடேட்டாக வர்றதுக்கு ஆள் இல்லை. கமல்ஹாசனாலே இரநூத்தி பத்து நாள் போட முடியல. என்ன கூத்து நடந்து சரத்குமாருக்கே நாற்பது கொடுத்தாரு. விஜயாலும் இரநூத்தி பத்து நாள் கேண்டிடேட் போட முடியாது. இப்போ விஜய்க்கு செய்தி தொடர்பாளர் அவங்கெல்லாம் விஜய்க்கும் சம்மந்தமே இல்லை.
சார், நீங்கள் அந்த நியூஸ் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பொறுப்பாளர்களுக்கு பைசா கொடுத்தா தான் பொறுப்பா கட்சியில் பொறுப்பாளர்ன்ற ஒரு நியூஸும் வெளியே வந்தது.
அவரை நம்பி பணம் செலவழிக்கிறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணதுக்கு ஆள் இல்லைங்க. எம்எல்ஏ டிக்கெட்டுக்கு செலவழிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் போட்டுவிட மாட்டார். அதனால அவர் கூட்டணி தான் போவார். எடப்பாடி தரப்புல அவருக்கு பத்து சீட்டுக்கு மேலே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. கடைசியாக அவர் வந்து பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பதினாலு பண்ண மாதிரி அவரோட அண்ணன் சீமானுக்கு பிரச்சாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். லயோலா மணி சீமானுக்கு விஜய் பிரச்சாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலையோட வரும். தம்பி லயோலா மணி, உங்களுக்கும் விஜய்க்கும் எந்த கான்டாக்டும் கிடையாதுன்னு எங்களுக்கு தெரியும். ஏதோ தெருவில் நின்றுட்டு பேசிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க நாங்கள் சொல்கிறோம், சீமான் இதுக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடிய நிலைமையை இருபத்தாறில் விஜய் எடுக்கிறதுக்குள்ள ஒரு சான்ஸ் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இரநூத்தி பதினாலு கேண்டிடேட் போட்டுவிட மாட்டார். Edappadi take it or leave it offer தான் கொடுப்பாரு. அந்த ஆஃபரை வாங்கிட்டு போனால் அது சினிமாவுக்கே பாதிக்கும். அதனால இன்னும் பெரியார லயோலா மணி பெரியார விஷயத்தில் சீமானுக்கு அமைதி காக்கிறதே இருபத்தாறில் பவன் கல்யாண் மாதிரி சீமானை ஆதரிச்சிட்டு சீமான் முதலமைச்சர் வேட்பாளர் ஆதரிச்சிட்டு ஒதுங்குறதுக்கும் விஜய்க்கு ஒரு வாய்ப்பு உண்டு. பொறுத்திருந்து பாருங்க. இருபத்தாறு பிப்ரவரியில் எல்லாமே முடிவுக்கு வந்துடும்.
கள நிலவரம் குறித்து பல்வேறு தகவல்கள் குறித்து நேரத்தை மிக்க நன்றி சார்.
நன்றி.
அரசியல் கருத்து இணைந்திருங்கள். அரசியல் கருத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.